திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்று சொல்லிவிட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்த போதை கலாச்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் பரப்பி இருக்கின்ற திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் திருச்சியில் நானும் நிர்வாகிகளுடன் தொண்டர்களுடன் கலந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எங்களது எதிர்ப்பை இன்றைக்கு கண்டனமாக வெளிப்படுத்த இருக்கிறோம் கூட்டணி உறுதியாகிட்டு பாஜக சார்பாக பாஜகவின் மாநில தலைவர் நண்பர் திரு கே அண்ணாமலை அவர்களும் டெல்லியிலிருந்து வந்த வந்திருக்கின்ற பிரதிநிதி முன்னாள் அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோடு இன்றைக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள் அவங்கள்ட்ட நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிபந்தனையற்ற ஆதரவை பாஜக கூட்டணிக்கு நான் கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு நல்லா தெரியும் இரண்டு மூன்று மாதங்களாக நாங்கள் தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான நிர்வாகியுடனும் மத்தியிலிருந்து அனுப்பப்படுகின்ற நிர்வாகிகளுடனும் பேசிகிட்டு இருக்கோம் சொல்லியிருக்கேன் பலமுறை பேசியிருக்கோம் இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக அவர்கள் என்னோடு நேற்று சென்னைக்கு திரு கிஷன் ரெட்டி அவர்களும் மத்திய அமைச்சர் திரு வி கே சிங் அவர்களும் வந்திருக்காங்க என்னால் அவர்களை சந்திக்க முடியவில்லை ஏன்னா நான் திருச்சிக்குள்ள அதனால தொலைபேசியில் திரு அண்ணாமலை அவர்கள் என்னுடைய தொடர்பு கொண்டார்கள் அவங்கள்ட்ட பேசி என்னுடைய ஆதரவையும் ஏற்கனவே எங்களது கோரிக்கையெல்லாம் அவங்களுக்கு தெரியும் கூட்டணியில் தொகுதி சம்பந்தமான எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேவைகளை ஏற்கனவே அவங்கள்ட்ட நாங்கள் கடிதம் மூலமே கொடுத்திருக்கோம் எல்லாவற்றையும் சுமூகமாக பேசி பாஜக தலைமையிலான இந்த கூட்டணி உறுதியாக இந்தியாவில் ஆட்சி அமைப்பார்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமராக போவது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும் தமிழ்நாட்டிலும் ஒரு சிறப்பான வெற்றியை பாஜகவிற்கு பெற்று தருவதற்கு நான் பலமுறை சொன்னது போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல உதவிகரமாக இருக்கும் தேர்தல் அதாவது கொள்கை அடிப்படையில் தேர்தலுக்கு யார் எப்பொழுது பிரதமராக வேண்டும் அப்படிங்கறது அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முக்கிய விஷயம் அதனால அந்த பாஜக கட்சியை வலுப்படுத்திக்கிட்ட விதமாக தமிழ்நாட்டில் அதிக இடங்களை பாஜக கூட்டணி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து அன்கண்டிஷனலாக ஆதரவு தெரிவிச்சிருக்கோம் சில வதந்திகளை போல பொய்செய்திகளை போல எங்கள் மீது பாராமுகமும் கிடையாது அதனால சொன்னதுன்னு தவறு எங்களோட தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க ஆறு மாதங்களாக பேசுறாங்க குறிப்பாக ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எந்தெந்த தொகுதி என்பதெல்லாம் பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு எத்தனை தொகுதி என்பதும் பிரச்சனை இல்லை அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய தேவை என்ன என்பதும் அவங்களுக்கு தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எது நியாயமான கோரிக்கை தான் நாங்கள் வைப்போம் அது அவர்களுக்கு தெரியும் அதெல்லாம் உரிய அதெல்லாம் உங்களுக்கு தெரிவிப்போம் எங்களுக்கு வந்து எந்த வித நிர்பந்தமுமே இதுவரை கிடையாது அது பொய் இனிமே இருக்காது ஏன்னா அதெல்லாம் ஒரு பொய் வதந்திகள் தான் அது பலமுறை சொல்லியிருக்கோம் எந்த சின்னத்தை பற்றிலாம் அவங்க எந்த முறையும் எங்கள்கிட்ட எந்த சின்னத்தில் என்னங்க அதில் அப்படின்னு சொல்லுவோம் நாங்க ஒரு ரீஜனல் பார்ட்டி எங்களுக்குன்னு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சின்னம் இருக்கு குக்கர் சின்னம் அந்த சின்னத்தில் போட்டியிட விட மறுபடியும் நாங்கள் உரிய நேரத்திலேயே நாங்கள் அதுக்கு மனு செஞ்சிருக்கோம் அதனால் நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற குக்கர் சின்னத்தில் உறுதியாக போட்டிடுவோம் இன்னொன்று எந்த கட்டத்திலேயுமே பாரதிய ஜனதா கட்சியோ யாருமே எங்களை நீங்கள் எந்த சின்னத்தில் நிற்கிறோம் அப்படின்லாம் எங்களுக்கு நிர்பந்திக்க இல்லை அது போன்ற அச்சுறுத்தலும் இல்லை நிலைப்பாடு அதாவது உங்களுக்கு முதலே சொன்ன பாஜக மத்தியில ஆட்சி அமைக்கணும் அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவது நாட்டிற்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அமைத்து தருவார் என்ற நம்பிக்கையில நிபந்தனையற்ற ஆதரவு தருணம் நாங்கள் சொல்லிட்டோம்

அதுபோல வருகின்ற பட்சத்தில என்னுடைய நடவடிக்கைல வந்து உங்களுக்கு தெரியும் இது என்ன ஏதோ அது நிதி பங்கீடு எண்ணிக்கை சம்பந்தமான கோரிக்கைல நான் ஏற்கனவே அடுத்த கட்டமா நான் இருக்க அவர்களை சந்திக்க வர முடியல திரு கிசான் ரெட்டி அவர்கள் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் திரு விகேசிங் அவர்கள் நான் பலமுறை அவங்க எல்லாருமே அருமைமானவர்கள் சந்தித்து பேசியிருக்கேன் இருக்கேன் இந்த வர முடியலங்கறது சொன்னதை அவ புரிஞ்சிட்டாங்க மறுபடியும் சந்திப்போம்னு சொல்லிருக்காங்க இல்லை இல்லை நான் என்ன சொல்லியிருக்கேன் ஒரு தொலைக்காட்சி பேட்டில் சொன்னதை திருச்சி சொல்கிறாங்க அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை அமல்படுத்தினால் அது போன்ற நிலை நீடித்தான் வாழ்நாள் முழுவதும் என்னால் அவங்களோட போக முடியாது சொல்லியிருக்கேன் அதிலிருந்து உங்களுக்கே தெரியும் ஸ்டெர்லைட் விவகாரமாக இருக்கட்டும் தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதிக்கிற மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களாக இருக்கட்டும் அதுபோல் பல்வேறு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத ஏற்றுக்கொள்ளாத திட்டங்களை எல்லாம் அவங்க ஒன்றும் எதுவும் ப்ரெஷரைஸ் பண்ணுறதில்லைங்கிறத உங்களுக்கு தெரியும் இன்னும் வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்காக நிறைய திட்டங்களை வழங்குவேன் நிறைய தமிழ்நாடு முன்னேறுவதற்கு உதவிகள் செய்வோம் என்று பிரதமர் மோடி பல முறை சொல்லுவது உங்களுக்கு தெரியும் அதனால எந்த உறுத்தலும் இல்லாமல் தான் நாங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக பாஜக என்கிற அரசியல் இயக்கத்தோட கூட்டகின்றோம் ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் இன்னும் பல கட்சிகள் அவங்க பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் அவங்க எனக்கு தெரிந்த வரைக்கும் அவங்க பல எல்லாம் முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு இப்போ வந்திருக்கிறாங்களோ அதுதான் எனக்கு எனக்கு தெரிந்தவரை அதான் என்னுடைய அனுமானம் இன்னொன்று எங்கள்கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அதனால எந்த காப்பு இல்லை அபிசியலா இன்னைக்கு எங்களுக்கு அவங்க அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்களும் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோட தொடர்பு கொண்டாங்க இதுக்கு முன்னாடி பலமுறை நாங்கள் அவர்களோட பல முறை அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அதாவது தொண்ணூத்தி பாராளுமன்ற பொதுத் தேர்தலப்ப எங்கள் அம்மா வந்து இனிமேல் நான் வந்து பிஜேபியோட கூட்டணியே போக மாட்டேன்னு சொன்னாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் அம்மா கூட்டணி சென்றாங்க அதுமாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மா ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள் இப்பொழுது அவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருப்பாரோ அதில் தான் சொல்ல முடியும் இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற இயக்கம் இந்த காலகட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கோம் அம்மா என்ன நிலைப்பாடு இருப்பாங்களோ அதில் நாங்கள் கட்டுப்பட்டு இருப்போம் இன்றைக்கு அம்மாவர்கள் இல்லை நம்மோடு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து கொண்டு செல்கின்ற பணியில் இருக்கோம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதற்கான முடிவாக நாங்கள் பாஜக கூட்டணியில் இணைவதை அது எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதுதான் சரியாக இருக்கும் என்று நாங்களாக முடிவெடுப்போம் கேட்கிற கேள்வி கேட்டு ஒரு காலத்தில் நம்ம புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம் இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டி டி பற்றி அவர்கள் நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கலாம் அதனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலே நான் அந்த கூட்டணியில் செல்வதற்கான வாய்ப்பு இருந்துச்சு உங்களுக்கு தெரியும் அப்பொழுதும் டெல்லியை சேர்ந்த நலம் விரும்பிகள் திமுக இங்கே தீயசக்தி ஆட்சிக்கு வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக என்னோட தொடர்பு கொண்டாங்க நான் பலமுறை சொல்லியிருக்கேன் அதனால் நான் நாற்பது தொகுதிகள் எங்களுக்கு கொடுங்க உங்கள் கூட்டணியில் நான் கூட போட்டியிடவில்லை என்னை கேட்டு பழனிச்சாமி கம்பெனி பயப்படுவாங்க நான் நிற்கலன்னு சொல்லி தான் கேட்டேன் பட் அது சரிவராமல் பண்ணி தனித்து நின்னோம் ஆனால் இப்போ பாஜக தலைமையிலான கூட்டணி அவர்கள் எங்களோட நட்போடு பேசிக்கொட்டு நாங்களும் அவர்களோட நட்போடு வருங்காலத்தில் அவர்களோடு நட்புடன் பயணிக்க வேண்டும் அவங்கள்ட்ட அவர்கள் நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கிறார்கள் நாங்களும் அவர்களை நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கிறோம் அதனால கூட்டணிக்கு சொல்றோம் அதை பற்றி நான் முடிவு எடுக்கல எனக்கு அது மாதிரி தேனியில் போட்டிடுற சிவகங்கையில போறப்பட சிவகங்கையில போட்டிடுறீங்களா திருச்சி சொல்றாங்களா தஞ்சாவூர் போனா தஞ்சாவூர்ல கேட்கறாங்க பாஜக இந்தியாவின் வளர்ச்சிக்கான ஒரு இயக்கம் அவங்களுடைய கொள்கைகள் உங்களுக்கோ எனக்கோ சில உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம் ஆனா அவங்க இதுதான் அதான்னு நீங்க கேள்வி கேட்கிறப்ப நான் என்னுடைய பதில் இந்தியாவின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டத்திலே தேவையான ஒரு கட்சி பாஜக என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு அவரே தான் பதில் சொல்லியிருக்காரு நாங்கள் நானும் அவர்கள் அரசியலில் ஒன்றாக இணைந்து பயணிப்போங்கிறது ஏற்கனவே எடுத்த முடிவு நான் இது சென்னையில இருந்தா நானும் அவர் கூட போயிருக்கலாம் நான் இங்கே இருந்துட்டேன் போக முடியல நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான தொகுதிகளை பற்றி தான் பேசுவோம் அவர் அவங்களுடைய கட்சி சம்பந்தமான தோழிகள் பற்றி பேசுவாங்க. தேர்தல் நீங்க அவங்கள பாக்குறப்ப கேட்டதால சரியா. தேர்தல் ஆணையர் வந்து இப்ப பதவி அவர் தேர்தல் அதாவது மூணு தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க. உடனே நான் பிஜேபி கூட்டணிக்கு போறதால பேசுறேன்னு சொல்லாதீங்க. என்ன ஒரு காமன் மேனா என்னுடைய பார்வை என்னன்னா மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் ஒருவர் வந்து ஏற்கனவே ரிட்டையர் ஆயிருக்காரு அடுத்தொருத்தர் பண்ணியிருக்காரு அதுக்காக மறுபடியும் தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கான கூட்டம் பதினஞ்சாவது நடக்கிறதா சொன்னாங்க அதனால இதுல தேர்தல் மறுபடியும் அவங்க தேர்தல் ஆணையர்களை நியமிச்சுட்டு தானே எலெக்ஷன் நடத்துவாங்க எதிர்கட்சியை

அது எப்பயுமே ஒரே பதிலாக தான் இருக்கும் உங்களுக்கு தெரியும் என்னோடு அவர் நான் பழகிற வரைக்கும் ஒரு நல்ல படித்த அதிகாரியாக செயல்பட்டவர் நல்ல புத்திசாலியாக இருக்கிறார் இன்னொன்று தெரியும் உங்களுக்கு நான் ஸ்ட்ரைட்டாக பேசுவேன் அவர் என்னிடம் நட்போடவும் எதையும் திறந்த மனதோடு பேசுகிறார் அதனால எனக்கு அவர் ஒரு பிடித்த நண்பராக இருக்கிறார் நீங்க ஒருவேளை அரசியல்ல திமுகங்கிற ஒரு சக்தி அளிப்பதற்காக பாஜக எல்லா கட்சிகளிடம் கூட்டணிக்க வேண்டும் என்று பேசலாம் அது அவர்கள் பக்கத்து நியாயம் நீங்க சொன்னது மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டா அப்பொழுது நாங்க என்ன செய்யறோம்னு பாருங்களேன் வெயிட் பண்ணுங்களா என்ன இருக்கு இப்ப இத்தனை நாள் கேட்டி கேரிய கூட்டணி போகலாம் போகலாம் நாங்கள் வந்து சில கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்கோம் அது கூட்டணி உறுதியான பின்பு சொல்றேன்னு சொன்னேன் எதையும் ஒரு அபிஷியலா வரலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு இல்ல என்னைக்கு இல்ல தனிப்பட்ட முறையில் எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கொடுக்கல் வாங்க பிரச்சனை இல்ல துரோக புத்தியுடைய பழனிசாமி இதோட நாங்கள் பயணிப்பது எந்த காலத்திலும் சாத்தியமில்லை அவர் அந்த துரோண சிந்தனையெல்லாம் மறந்து அந்த சிந்தனையெல்லாம் விட்டு ஒரு நல்ல மனிதராக அவர் வந்தால் அப்போது அதை பற்றி யோசிப்போம் இல்லை இல்லை நான் சொன்னேன் எந்த காலத்திலும் திருந்தாத பழனிசாமியோடு நாங்கள் பயணி செய்வதற்கு வாய்ப்பில்லை நீங்கள் சொல்கிற மாதிரி வர்ற சமயத்தில் அந்த நேரத்தில் நான் இதே திருச்சி வந்து உங்களுக்கு அதே கலைக்கு பயிரிடும் நீங்க என்ன சொல்லிருக்காங்க இது வந்து பார்லிமெண்ட்ல இயற்றப்பட்ட ஒரு சட்டம் அதன் அடிப்படையில் நம்ம பாக்கிறோம் தொலைக்காட்சிகள் மாநில கட்சிகள்ல திமுக விட தொண்ணூறு சதவீத நிதி வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலம் வந்திருக்கு அதனால் அதை எஸ்பிஐ அதை ஹேண்டில் பண்ணிக்க போகிறாங்க அது எஸ்பியோட ஹெட் ஆகி நம்ம இதுக்கு அதை போய் மட்டையை ஓடிகிட்டு